அருட்பெரும் ஜோதி. இது என்ன தெரியுமா? இது ஒரு ரச்சை. இந்த ரச்சையை பயன்படுத்தினா பில்லி சூனியம் அண்டாது, செல்வாக்கும் சொல்வாக்கும் பெருகும், எதிர்மறையே ஏற்படாது. எங்கேயாவது போய் நீங்கள் பேசுகிறீங்கன்னா தலைமை பண்பு அதிகரிக்கும், உங்கள் பேச்சுக்கு அவர்கள் அடிமையாகவார்கள், நீங்கள் அரசனாக முடியும் என்று நம்மளோட மூலிகை சாஸ்திர நூல்களில் பதிவு செஞ்சுருக்காங்க. அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா? விநாயகருக்குரிய ஒரு மரம்னு சொல்லுவாங்க. அந்த பூவில் விநாயகருக்கு மாலை போடுவாங்க. எது? ஆமாங்க, Veleruku தான். அந்த வெள்ளருக்குலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு ரச்சை தான் இது. அதுவும் சங்கடஹர சதுர்த்திக்கு எடுத்து பூஜை பண்ணி சாபனவர்த்தி பண்ணி மந்திர உருவேற்றி வச்சுருக்கோம். வரும் 10/10/2025 தேவதை நாளில் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு சங்கடஹர Sathurthi Pooja நடக்குது. அந்த பூஜையில் இந்த Veleruku ரச்சையை புனுகு சாத்தி மந்திர உருவேற்றி உங்கள் இல்லத்திற்கு அனுப்புகிறேன். இதை அருணாக்குடியிலேயோ அல்லது கையிலேயோ கட்டினீங்கன்னா உங்களுக்கு பெரும் ஆற்றல் கிடைப்பதை கண்கூடாக பயன்படுத்த முடியும். மிக பெரும் பூஜை பண்ணி நிறைய பேர் இதை கையில் கட்டிக்குவாங்க. அவங்க பேசக்கூடிய பேச்சின் மூலமாகவே அவங்களுக்கு செல்வம் பெருகும். உங்களுக்கும் பெருக 10/10 அன்று நடக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை தேவதை நாள் புரட்டாசி சங்கடஹர சதுர்த்திக்கு உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்க. விவரங்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.